ஹாய் கிட்ஸ், நான் வேதியா பேசுகிறேன். Welcome to Ambal Vediya channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 5ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 1 கவிதை பட்டிமன்றம் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அந்த பட்டிமன்றத்துடைய தலைப்பு என்னென்னா, அறிவா பண்பா, அறிவு சிறந்ததா பண்பு சிறந்ததா அப்படின்னு பார்க்க போகிறோம். நடுவர், இப்போ அந்த பட்டிமன்றத்துக்கான நடுவர் சொல்கிறாங்க. செந்தமிழே நறுந்தேனே செகம் போற்றும் செம்மொழியே முத்தமிழ் சொல்லெடுத்து நற்றமிழ் பட்டிமண்டபத்தின் நடுவராக நான் வந்துள்ளேன். அந்த தமிழை வந்து அவங்க செந்தமிழே நறுந்தேனே செகம், செகம்னா வந்து ஜெகம்னா உலகம், செகம் ஜெகம் போற்றும் செம்மொழியே முத்தமிழ் சொல்லெடுத்து நற்றமிழ் பட்டிமண்டபத்தின் நடுவராக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. வணக்கம். தித்திக்கும் தேன் தமிழின் எத்திக்கும் புகழ் பரப்பும் வித்தக கவிதையால் பெரிதும் தேவை அறிவா பண்பா என கவிதை வாசிக்க வருகின்றனர் பாராட்டுக்குரிய நால்வர். தனித்துவமிக்க இன்சுவை சொல்லழகி சலீமா, அருமையான அருளப்பன், ஒப்பற்ற மதியொலி. முதல் கவிதை முத்தாய் பாட இனிதே அழைக்கின்ற இன்சுவையை. இந்த பட்டிமன்றத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அறிவா பண்பா, அறிவு சிறந்ததா பண்பு சிறந்ததா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை அப்படி இதுங்க கவிதையை வாசிக்க பாராட்டுக்குரிய நால்வர் வர்றாங்க. நால்வர்னா என்ன, 4 பேர். தனித்துவமிக்க இன்சுவை சொல்லழகி சலீமா, அருமையான அருளப்பன், ஒப்பற்ற மதியொலி, இவங்கெல்லாம் வர்றாங்க. அதில் முதல் கவிதை வந்து முத்தாய் பாட இன்னைக்கே நான் இன்சுவையை அழைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு நடுவர். இன்சுவை வந்து சொல்கிறான். புவிக்காக்கும் தமிழ் தாய்க்கும் கவியரங்க தலைமைக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் அறிவுதான் முன்னேற்றத்தின் ஆணிவேரென்றே அடித்து கூற வந்துள்ளேன். அக்னி தந்த அப்துல் கலாம் அசத்தியதும் அறிவாலே அறிவாலே. அறிவின் துணை கொண்டே 1000 கண்டுபிடிப்பால் தாமஸ் ஆல்வா எடிசனும் வாழுகின்றார் அறிவாலே. அறிவுமிகு மனிதனாக அகிலத்தில் உயர்ந்து நின்றால் அத்தனையும் நம் கையில் என்று கூறி விடை பெறுகின்றேன். என்ன சொல்றான்னா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா அறிவை பற்றி பேசுகிறாங்க. புவி காக்கும் தமிழ் தாய்க்கும் கவியரங்க தலைமைக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் அறிவு தான் முன்னேற்றத்தின் ஆணிவேர். இப்போ செடிகளுக்கெல்லாம் ஆணிவேர் சொல்லணும், அந்த மாதிரி இது ஆணிவேர் அப்படின்னு அடித்து கூற வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அக்னி தந்த அப்துல் கலாம், அப்துல் கலாம் அக்னி புக்கு எழுதியிருக்காங்கல்ல, அதுவும் அசத்தியதும் அந்த மாதிரி அசத்தியதும் அறிவால தான் அப்படின்னு சொல்கிறான். அறிவின் துணை கொண்டே 1000 கண்டுபிடிப்பால தாமஸ் ஆல்வா எடிசனும் வாழுகின்றார் அறிவால தான். அறிவுமிகு மனிதனாக இந்த அகிலத்தில் உயர்ந்து நின்னா அத்தனை நம் கையில் அப்படின்னு சொல்லி விடை பெறுகின்றேன் அப்படின்னு சொல்லி விடைபெறுறா இன்சுவை. நெக்ஸ்ட் நடுவர். இன்சுவையின் கவிதை அறிவாயுதம். அடுத்து ஒளிரும் கவிதையுடன் மதியொலி கவிப்பாட வருகின்றார். அடுத்து மதியொலி கவிதை சொல்ல வருகின்றாங்க. மதியொலி. அகிலமெல்லாம் தமிழே மணக்கும் பண்புதான் வெற்றிப்படி என்றே பறைசாற்ற வந்துள்ளேன். நற்பண்பு தூக்கிவிடும் நம்மை உயரத்திலே. நற்பண்பு புகுந்துவிட்டால் நாவினிலே இனிமை வரும். பண்பாலே சிறந்தவர் தாம் பலருண்டு நம்மிடையே. புத்தரோடு வள்ளுவரும் போதித்ததும் நற்பண்பே. நன்னெறியால் நிலைத்து நிற்போம் உலகினிலே. அகிலமெல்லாம் தமிழே மணக்கும் பண்பு தான். அவங்க இன்சுவை என்ன சொன்னாங்க? அறிவு தான் இது ஆணிவேர் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க பண்பு தான் வெற்றிப்படி அப்படின்னு நான் பறைசாற்ற வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நற்பண்பு தூக்கிவிடும் நம்மள உயரத்திலே. நற்பண்பு புகுந்து விட்டால் நாவினிலே இனிமை வரும். பண்பாலே சிறந்தவர் புத்தரும் வள்ளுவரும் போதித்ததும் நற்பண்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க மதியொலி. நெக்ஸ்ட் நடுவர். மிளிர்கின்ற தமிழ் கவிதை மதியொலியின் அருங்கவிதை. அறிவாற்றல் பயன் பேச அருளப்பன் வருகின்றார். செறிவாற்றல் கவிதை ஒன்றை செப்பிடவே வருகின்றார். நெக்ஸ்ட் யார் வரப்போறா? மதியொலியின் கவிதை அரும் கவிதையாக இருந்துச்சு. அடுத்து அருளப்பன் வரப்போகிறாங்க, கவிதை ஒன்றை சொல்கிறதுக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நடுவர். அருளப்பன். அறிவாற்றல் உள்ளவன்தான் ஆளுகின்றார் அண்டத்தை. வெறும் பண்பை வைத்துக்கொண்டு பெரும்பந்தல் போடலாமோ? கூறும் பண்பில் நம் வயிறும் நிறைந்திடுமோ? நல்லவரிருந்தால் நாடென்ன முன்னேறுமோ? வல்லவன் வகுத்தன்றோ வளமான இவ்வுலகு. தூண் போன்ற அறிவேதான் வான்முகத்தை தொட்டிடுமே. அருளப்பன் என்ன சொல்றாங்க? அறிவாற்றல் உள்ளவன் தான் ஆளுகின்றான் அண்டத்தை. வெறும் பண்பை வச்சுக்கொண்டு பெரும்பந்தல் போடலாமா அப்படின்னு கேட்குறான் அருளப்பன். கூறும் பண்பில் நம் வயிறும் நிறைந்திடுமா? நல்லவன் இருந்தால் நாடென்ன முன்னேறுமா அப்படின்னு சொல்கிறாங்க. வல்லவன் வகுத்தன்ற வளமான இவ்வுலகு. அறிவு தான் நமக்கு தூண் போன்ற இந்த அறிவு தான் நமக்கு வான்முகத்தை தொட்டிடும் அப்படின்னு அருளப்பன் சொல்கிறாங்க. நடுவர். பண்பின் பெருஞ்சிறப்பை பொழிந்திடவே வருகின்றார் சொல்லழகி சலீமா. நெக்ஸ்ட் பண்பின் பெருஞ்சிறப்பை சொல்றதுக்கு சொல்லழகி சலீமா வர்றாங்க. சலீமா. பண்பிலான் பெற்ற செல்வம் பயனில்லை உலகோர்க்கே. பண்பேதான் அன்பை நல்கும் பன்மடங்கு உயர்வை தரும். உண்மை சொன்னேன் யாவர்க்கும் அன்பின் மிகுதியால் அதியமான் உயிர்காக்கும் நெல்லிக்கனியை உகந்தளித்தான் ஔவைக்கு. அத்தனையும் எளியோருக்கு அன்னை தெரசா பெற்று தந்தார். குணமென்னும் நற்பண்பே குன்றிலிட்ட விளக்கன்றோ. சலீமா என்ன சொல்றாங்க?
பண்பினால் பெற்ற செல்வம் பயனில்லை உலகோர்க்கே. பண்பு தான் அன்பை நல்கும், பன்மடங்கு உயர்வை தரும். பண்பு தான் நமக்கு நிறைய உயர்வை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை சொன்னேன் யாவருக்கும் அன்பின் மிகுதியால் அதியமான் உயிர் காக்கும் நெல்லிக்கனியை ஊந்தளித்தான் ஔவைக்கு. அதியமான் வந்து என்ன பண்ணாரு? பண்புனால தான் ஔவைக்கு அவர் கொடுத்த நெல்லிக்கனியை ஔவைக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அன்னை தெரசாவும் பண்புனால தான் எல்லாருக்கும் இந்த மாதிரி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சலீமா சொல்கிறாங்க. நடுவர், எல்லோரும் சிறப்பாக நல்லோரை போற்றும் வண்ணம் நற்கவிதை வாசித்தார்கள். என்னுடைய தீர்ப்பிற்கு இசைந்தேதான் வருகின்றேன். கண்ணுக்கு இருவிழி கல்வியின் நேர்வழி. அறிவும் பண்பும் சமமாக வைத்தேதான் உறுப்புகள் பெறுவோமே. பொறியைந்தும் பண்பாக பார் முழுவதும் அறிவாக வலம் வருவோம் நாமே. உளம் நிறை வாழ்த்தோடு நலமிரண்டும் தானென்று நல்ல தீர்ப்பு கூறி நானும் விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நடுவர் என்ன சொல்கிறாரு? எல்லாரும் சிறப்பாக தான் வந்து கவிதை வாசித்தாங்க. அதில் வந்து நான் என்ன தீர்ப்பு சொல்கிறேன்னா, கண்ணுக்கு இருவழி, இப்போ நமக்கு ரெண்டு கண்ணுமே தேவை தானே, அதே மாதிரி அறிவையும் பண்பும் சமமாக ரெண்டையும் சமமாக வச்சு தான் நம்ம புகழ் பெறுவோமே. அதனால நான் அறிவு பண்பு ரெண்டுமே நம்மளுக்கு வாழ்க்கையில் தேவைதான் அப்படின்னு சொல்லி நான் நல்ல தீர்ப்பு கூறி விடைபெறுகிறேன் அப்படின்னு சொல்லி நடுவர் சொல்கிறாரு. கிட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye kids, thank you for வாட்சிங்.